அஸ்ட்ராலஜி வந்து ஒரு பர்ஃபெக்ட் சயின்ஸா? அஸ்ட்ராலஜி வந்து ஒரு சூப்பர்ஸ்டிஷனா? அஸ்ட்ராலஜி வந்து இவால்விங் சயின்ஸ். அஸ்ட்ராலஜர்ஸுக்கும் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து வேரியேஷன் ஆகும். Astrology is a remedial science. வணக்கம். அஸ்ட்ராலஜி வந்து ஒரு பர்ஃபெக்ட் சயின்ஸா, அஸ்ட்ராலஜி வந்து ஒரு சூப்பர்ஸ்டிஷனா அப்படின்ற ஒரு டாபிக் தான் இன்னைக்கு எடுத்திருக்கோம். பேசிக்காக வந்து அஸ்ட்ராலஜி இவ்வளோ 2000 வருஷமா அது வந்து வாழ்ந்திருக்கு, யாரோட சப்போர்ட் இல்லாமல் வாழ்ந்திருக்கு. அதோட சயின்ஸோட எபிலிட்டினால தான் நம்மளால வந்து நவகிரகத்தை வந்து கும்பிடுறோம். நம்ம ஒரே கல்ச்சர்ல மட்டும்தான் நவகிரகத்துக்கு கோவில் வந்து கட்டியிருக்கோம். அதே மாதிரி கோச்சார பலன், சனி டிரான்சிட் பலன், அதை ராகு கேது பயிற்சிக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணி கும்பிடுறோம். காரணம் என்னன்னா டைம் வந்து அவ்வளோ ஒரு வேல்யூபிளாக ஒருத்தருடைய லைஃப்ல இம்பேக்ட் ஆகுன்றதுனால தான். அது வந்து சூப்பர்ஸ்டிஷன், யூஸ்லெஸ் சயின்ஸுன்னு இருந்ததுன்னா எப்படி டெக்னாலஜி வந்து இவால்வ் ஆகுதோ அந்த மாதிரி over a period of time அது வந்து கம்ப்ளீட்டாக காணாமல் போயிருக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து அஸ்ட்ராலஜியில் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து படம் எடுக்க தெரியாத டைரக்டர், ஃபெயில்டு டைரக்டர், முருகர் பேர் பழனி உள்ள டைரக்டருங்க எல்லாருமே வந்து astrology bad, astrology super stupid science அப்படி இப்படின்னு பேசுறவங்க காரணம் நவக்கிரக சாபம் வாங்கி வேலை வெட்டியே இல்லாமல் சுத்தின்னு இருக்காங்க. இந்த மாதிரி நான் ஆக்டர் ஆக்ட்ரஸ் எல்லாரையும் பார்த்துருக்கேன். மூணாவது விஷயம் வந்து அஸ்ட்ராலஜி வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை வந்து எங்கே ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க, எங்கே வந்து வெதரை பற்றி ப்ரெடிக்ஷன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. There are science, இந்த சயின்ஸில் வந்து பார்ஷியலாக கொடுத்துருக்காங்க. அதனால் அஸ்ட்ராலஜி வந்து இவால்விங் சயின்ஸு, அஸ்ட்ராலஜர் வந்து இவால்விங் சயின்ஸு. அதனால் கண்டிப்பாக மாடர்ன் டென்யூரில் வந்து கண்டிப்பாக தப்பு பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து கேவாக வந்தார். ஆனால் அவரை வந்து என்னால் கேவாக ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஏன்னா டெக்ஸ்ட் புக்கில் எழுதியிருக்கிற சாஸ்திரத்தில் வந்து இந்த கே எல்லாம் எப்படி பார்க்கணும்னு எழுதுனது இல்லை, பராகமிகிறரோ பராசுர ஓரையிலையோ எழுதுனது இல்லை. அதனால் அது வந்து ட்ரையல் அண்ட் எரரில், அனுபவத்தில், எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பல அஸ்ட்ராலஜர் வந்து கண்டுபிடிப்பாங்க. அதை விட்டுட்டு அஸ்ட்ராலஜி வந்து சூப்பர்ஸ்டிஷன், ஸ்டூபிட் சயின்ஸ்னு பேசுறதே வந்து இடியாட்டிக். அப்படின்னா மணிரத்னம் எடுக்கிற எல்லா படமும் ஓடுதா? தக் லைஃப் வந்து ஃபெயிலியர். ஸோ விராட் கோலி கூட தான் ஆஸ்திரேலியாவில் போய் டக் அடிச்சாரு. அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ்ன்னு வரும்போது சில டைம் அப்போ விராட் கோலி வந்து சில டைம் வந்து 50 அடிப்பார், சில டைம் 75 அடிப்பார், சில டைம் 100 அடிப்பாருன்ற மாதிரி அஸ்ட்ராலஜர்ஸுக்கும் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து வேரியேஷன் ஆகும். The flow of time, ஹோரை, client வர நட்சத்திரம், கிளைண்ட் வர லக்னத்தில் மேலே கீழே ஃப்ளக்சுவேஷன் வந்து ஆகும். யாருமே 100% அக்யூரேட்டாக வந்து பேச வந்து முடியாது. ரெண்டாவது வந்து அஸ்ட்ராலஜிக்குன்னு ரிசர்ச்சுக்கு எவ்வளோ ரூபா வந்து கவர்மெண்ட் செலவு பண்ணுது, எவ்வளோ பேர் ப்ரைவேட்டாக வந்து செலவு பண்ணுறாங்க? கிடையவே கிடையாது. ஆயுர்வேதத்துக்கு ரிசர்ச் இருக்குது, இன்ஃபேக்ட் டான்ஸுக்கு வந்து ரிசர்ச் இருக்குது, மியூசிக்கு ரிசர்ச் இருக்குது. ஆனால் அஸ்ட்ராலஜின்ற சயின்ஸுக்கு, ஈசோட்டரிக் சயின்ஸுக்கு ரிசர்ச் இல்லை. அதனால் over a period of time modern கண்டிஷனுக்கு, மாடர்ன் அடாப்டபிலிட்டிக்கு நிறைய விஷயங்கள் மாறும்போது அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி வந்து அடாப்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால சில தவறுகள் வந்து அஸ்ட்ராலஜர் வந்து செய்வாங்க. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து astrology is a remedial science. அது வழியா எப்படி ப்ராப்ளம் சால்வ் பண்ணும், அது வழியா எப்படி நெகட்டிவ் சுச்சுவேஷனை பாசிட்டிவா பண்ணணும், அப்படிதான் வந்து அந்த அஸ்ட்ராலஜிக்கு வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. பரிகாரமே கிடையாது, பரிகாரமே தப்பு, பரிகாரம் பண்றதெல்லாம் ஏமாத்தல்னா அப்ப எல்லாத்துக்கும் எதுக்கு கோவில் கட்டியிருக்காங்க, எதுக்கு புக்கில் எழுதி வச்சிருக்காங்க, எதுக்கு தானம் வச்சிருக்காங்க, எதுக்கு ரிச்சுவல் வச்சிருக்காங்க, எதுக்கு சர்ப்பசாந்தி பூஜை வச்சிருக்காங்க? இந்த மாதிரி அஸ்ட்ராலஜியை பத்தி தெரியாம டீப்பா உள்ள போகாம அஸ்ட்ராலஜி பேஷிங் பண்றதுன்றது வந்து இந்த சயின்ஸு, இந்த கீர்த்தனக்காரு, இந்த சோகால்டு கருவா போடாத சன்னியாசிங்க எல்லாம் பேசல. ஃபார் எக்ஸாம்பிள், கருவா போடாத ஒரு சன்னியாசி குரு சத்குருன்னு பேசிண்டு தனுர் மாசத்துல பெருமாளுக்கு தான் ரொம்ப உகந்தது, அதனால்தான் வைகுண்ட ஏகாதசி வச்சிருக்காங்க. மாசி மாசத்துல தான் சிவனுக்கு ஒரு உகந்தது, அதனால்தான் கும்பமேளா, மகா சிவராத்திரி, அந்த இது வந்து வச்சு மசான கொள்ளை அதெல்லாம் வச்சிருக்காங்க. அதை விட்டு தனுர் மாசத்துல வந்து சாண்ட் பண்ணுங்கன்றதுக்கு காரணம் வந்து என்ன? ஏன்னா அது வந்து கமர்ஷியலி வயபிள் டிசிஷன். அவருக்கு பணம் வரணும்னால பேக்கெட்ல வந்து போட்டுப்பார். அதே சன்னியாசி வந்து அஸ்ட்ராலஜி தப்புன்னு பேசிட்டு கும்பமேளாவுக்கு போவார். கும்பமேளா அஸ்ட்ராலஜிக்கல் காம்பினேஷன்ல தானே எடுக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி பல உளறல்கள் நிறைந்த ஒரு இடத்துல யாராவது பிடிக்கலைன்னா அஸ்ட்ராலஜியை பத்தி ஏதாவது தப்பு தப்பா பேசுறது. அன்னைக்கு ஒருத்தர் குவான்ட் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நான் என்ன அஸ்ட்ராலஜரான்னு கேட்குறேன். எந்த அஸ்ட்ராலஜி டெக்ஸ்ட்ல வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை பத்தி எழுதியிருக்கு? எந்த அஸ்ட்ராலஜி குவான்ட் மியூச்சுவல் ஃபண்டை பத்தி எழுதியிருக்கு? எங்கேயுமே எழுதலை. அதனால it is a evolving science. அதனால astrologers are bound to do mistakes, they are bound to fluctuate in their performance. அதனால போகும்போது you also cooperate and help the astrologers to work across. அதை விட்டுட்டு மீடியாவில் வந்து வேலை வெட்டி இல்லாமல், டைரக்ஷனுக்கு படமே கிடைக்காம ஏதோ ஒரு 4-5 படம் எடுத்துட்டு டிவியில் ஏதோ ஒரு ஏதோ ஒரு கட்சிக்கு கூஜா தூக்கணும், ஜால்ரா அடிக்கணும், பெரியாரை வந்து புகழ்ந்து பேசினா ஏதாவது சீட்டு கிடைக்குன்றனால அஸ்ட்ராலஜியை பேஷ் வந்து பண்ணாதீங்க. இதுக்கு காரணம் வந்து astrology is a sacred science. சனியோட சாபம் வாங்கினீங்கன்னா லைஃபே ஆடி போயிடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆக்ட்ரஸ் வந்து, அதாவது ரோகிணி நட்சத்திரத்துள்ள பேர் உள்ள ஆக்ட்ரஸ் வந்து கச்சா புச்சான்னு பேசினாங்க, அவங்க லைஃபே வந்து ஆடி போயிடுச்சு. அதே மாதிரி தான் ஒரு டைரக்டரும் பேசினாரு, அவருடைய லைஃபும் ஆடி போயிடுச்சு. காரணம் என்னன்னா அஸ்ட்ராலஜி கிரகங்கள், அந்த கிரகம் வந்து உயிரோட இருக்கா இல்லையா அதை பத்தி தெரியாது. காரணம் வந்து கட் ஹெல்த்தை பத்தி பழங்கஞ்சி குடி, இட்லி சாப்பிடு, புளிப்பான விஷயத்த சாப்பிடு, அப்பதான் கட் பாக்டீரியா வந்து இப்ப மேல வரும்ன்றது. இந்த விஷயத்த 2000 வருஷமா நம்ம ஊர்ல பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப டாக்டர் பால் வந்து பேசுறாரு, அது வந்து நான் தப்பா சொல்ல வரல, அவர் வந்து அவருக்கு தெரிஞ்ச சயின்ஸை தான் வந்து பேசுறாரு. ஆனால் அந்த சயின்ஸ்ன்றது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் இருந்தது. அதனால அஸ்ட்ராலஜியும் நம்ம நடைமுறை வாழ்க்கையில் உள்ளது. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் அஸ்ட்ராலஜி தப்புன்னு மீடியால பேசுறது வந்து ஒரு முட்டாள்தனம். எப்படி நம்ம நாட்டோட கோவில் இருக்கிறதோ, எப்படி நம்மளுடைய நாட்டோட கலாச்சாரத்தை வந்து விட்டுட்டு நம்ம வெள்ளைக்காரனுக்கு கூஜா தூக்கி அந்த வெள்ளைக்காரன் நம்மளை செருப்பால அடிச்சு அமெரிக்காலேருந்து வெளில துரத்துறாங்களோ அதே மாதிரி தான் நடக்கும். நம்ம நாடு, நம்ம கலாச்சாரம், நம்ம வாழ்ந்த வாழ்க்கை, முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை வந்து சேக்ரடா இருக்கும்னு நினைச்சாதான் அப்பதான் நம்மளுக்கு வந்து எவல்யூஷன் வந்து வரும். அதனால நாள் வந்து நாள் நட்சத்திரம் பார்க்கறதெல்லாம் வந்து சூப்பர்ஸ்டிஷன் கிடையாது. 30 வயசுக்கு மேல அடி வாங்கி லைஃப் ஒரே பிரச்சனையா ஆச்சுன்னாதான் அப்பதான் உங்களுக்கு அஸ்ட்ராலஜியோட வேல்யூபிள் தெரியும். நாங்கள் நிறைய பேருக்கு பரிகாரம் வழியா ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அஸ்ட்ராலஜி is a பரிகார science, astrology is a remedial science. அந்த நெகட்டிவ் சுச்சுவேஷன் எப்படி பாசிட்டிவ் பண்றது, எப்படி ப்ராப்ளத்தை சால்வ் பண்றது தான் வந்து இம்பார்ட்டன்ட் திங். அதை விட்டுட்டு அதை வந்து ப்ரிடிக்ஷன்னா என்ன நெகட்டிவாக சொல்ல வேண்டியது இருக்கும். அதனால please please don't try to put down astrologer. Astrologers are not perfect. They are bound to make mistakes and they are bound to have what you call human limitation. இப்போ விராட் கோலி வந்து பேட்டிங் ஆட தெரியாதா? இல்லை இப்போ இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு பேட்டிங் ஆட தெரியாதா? அதனால நேரம் அப்படின்றது அஸ்ட்ராலஜருக்கு சாதகமாக இருந்தாலும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து மேல.